திருவாக்கனூரில் அமைந்துள்ள சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
மகாரூபியே நம. யாமணவராகாய நம. மகாவராகாய நம. அஷ்டபஞ்சமி பூஜன பிரியாய நம. மதுராகன்யே நம. மந்திரங்காகன்யே நம. பக்தவராகியே நம. பஞ்சமியே நம. தேவாய நம. ஆசமணியம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ர்யம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. புத்திரம் தேகி தனம் தேகி சகல சௌபாக்கியம் தேகி ஜெயமாதா. சர்வமங்கலதேவதாப்தாயே ஓம பூஜேன விநியோகக பரமேஸ்வராய நமோ நமः. ஓம் அக்னி நம. ஓம் உதாவகனாய நம. ஓம் உதாசினே நம. ஓம் விஷ்ணவக்த்ரே நம. ஓம் ஏவமுகாய நம. ஓம் சப்தஜிம்மாய நம. ஓம் வைஸ்ரவணாய நம. ஓம் ஜாதவேதசே மத்தயே யஜ்ஞபுருஷாய நமோஸ்துதே. யஜ்ஞபுருஷமூர்த்தயே. ஓம் ஏகதந்தாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தொந்தி பிரச்சோதயாத். நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய வசமானய நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய வசமானய நமோ நம ஸ்வாஹா. மகாகணபதயே நமோ நமः. தத்புருஷாய வித்மகே மகாசேனாய நமாமி. ஓம் அக்னியே ஸ்வாஹா. அக்னிம் லோகபாலகாய இதம் நமாமி. ஓம் யமாய ஸ்வாஹா. யமம் லோகபாலகாய இதம் நமாமி. நிருதயே ஸ்வாஹா. நிருதி லோகபாலகாய இதம் நமாமி. ஓம் நிருத்ரூபேண காலபைரவ சுவாமியே நமோ நம ஸ்வாஹா. ஓம் மத்தயேன நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. நமக. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய தன்வந்திரே அமிர்தகலசஹஸ்தாய சர்வாமய நாசனாய த்ரைலோக்யநாதாய மகாவிஷ்ணுவே முக்தம் நமோ நம ஸ்வாஹா. ஓம் श्रीं क्रीं कमले कमलालये प्रसीद प्रसीद महालक्ष्मी रूपेण श्रीवाराह्यन्नये ओं नमो नमः स्वाहा। ॐ श्रीं क्रीं कमले कमलालये प्रसीद प्रसीद महालक्ष्मी स्वरूपिणि वाराही अन्नये ओं नमो नमः स्वाहा। ॐ श्रीं क्रीं कमले कमलालये प्रसीद प्रसीद महालक्ष्मीमये ओं नमो नमः स्वाहा। ॐ श्रीं क्रीं कमले कमलालये प्रसीद प्रसीद महालक्ष्मीमये ओं नमो नमः स्वाहा। ॐ श्रीं क्रीं कमले कमलालये प्रसीद प्रसीद महालक्ष्मीपिकाये ओं नमो नमः स्वाहा। महालक्ष्मी सप्तकन्यमाताये ॐ श्री प्रभाववर्णाय अम्बा सम्भवी चन्द्रा मौली रमला अपर्णा उमा पार्वती शालिनी अमावती शिव श्रीनायनी गात्रायणी भैरवी सावित्री नयोवन शुभकरी साम्राज लक्ष्मीप्रदा चित्ररूपी परदेवता श्री भरागी अन्नये ओं नमो नमः स्वाहा। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरि नारायणी श्रीवरागी अन्नये ओं नमो नमः स्वाहा। सर्वमङ्गलस्वरूपिणी महालक्ष्मी स्वरूपिणी श्रीवरागी श्रीवरागी अन्नये ओं नमो नमः स्वाहा। ॐ श्रीं क्रीं कमले कमलालये प्रसीद प्रसीद महालक्ष्मीरूपेण श्रीवरागी अन्नये नमो नमः स्वाहा। ॐ अम्बा सम्भवी चन्द्रा मौली रमला अपर्णा उमा पार्वती कालिनी मावती शिवश्रीनायनी कात्यायनी भैरवी सावित्री नयोवन शुभकरी साम्राजलक्ष्मीप्रदा கமலாலயே பரபிரம்மணே ஸ்வாஹா. சர்வமங்களதேவதாயே மகாஸ்வரூபிணி ஸ்ரீவராகன்மயே ஓம் பட் நமோ நமக. புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பவதி. யா ஏவம் வேத யோகமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. அக்னிர்வா அவமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. நட்சத்திராணாம் ஆயதனம் மகா.
வாராகி அம்மனுக்கு கலசம் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து அம்மனுக்கு வழிபட்டார்கள். மற்றும் அதை தவிர ஏராளமான பக்தர்கள் கூடி அம்மனை வழிபட்டார்கள். மற்றும் வாராகி அம்மனை கோயில் சுற்றி பெண்கள் மட்டும் பங்கேற்கும் வாராகி அம்மன் கிரிவல ஊர்வலம் மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. இதில் பெண்கள் மட்டும் கலந்து கொண்டு அம்மனை தோளில் சுமந்து கிரிவலமாக கோயிலை சுற்றி வருவார்கள். தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு வாராகி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் வரிசையில் நின்று அவர்கள் அம்மனை வழிபட்டார்கள்.
மாரியம்மன் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஸ்ரீ.